ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம tnpsc asp சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா tnpsc group 4ஓட 2025க்கான மாதிரி வினா விடை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இன்றைக்கி அரசியல் பற்றி ஃபுல் கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதில் இன்றைக்கி 30 கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதற்கான விடை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எதுக்கு பார்த்தீங்கன்னா நவம்பர் 26 என்பது தான் கரெக்டான விடை. அரசமைப்பு சட்டத்தை அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1949. அப்போ இதற்கான விடை 1949. அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்டது. அரசமைப்பு சட்டத்தை வந்து அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொண்ட ஆண்டு தான் கேட்டிருக்காங்க. அப்போ 1949. அரசியல் நிர்ணய சபையின் தலைவர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ராஜேந்திர பிரசாத், இவர் தான் கரெக்டான ஆன்சரு. அப்போ வந்து டாக்டர் அம்பேத்கர் ஏன் கொடுத்துருக்காங்கன்னா அவர் வரைவு குழுவோட தலைவர். ஜவஹர்லால் நேரு என்ன பண்ணியிருக்காங்கன்னா குறிக்கோள் தீர்மானம் அரசமைப்புக்கு. கே.எம். முன்சி எதில் இருந்தார்னு பார்த்தீங்கன்னா அவரும் வரைவு குழுவில் தலைவர்களில் ஒரு 7 பேர் கொண்ட உறுப்பினர்களில் இருந்தவர் தான் கே.எம். முன்சி. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் அம்பேத்கர். அப்போ 4க்கு ஆப்ஷன் பி. அரசமைப்பு உருவான போது அதில் இடம்பெற்றிருந்த பகுதிகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகுதிகளோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா இதற்கான விடை வந்து சரியான விடை 22. அரசமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசமைப்பு சட்ட வரைவு குழுவோட ஆலோசகர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 6க்கு விடை பார்த்தீங்கன்னா BN Rao. இவர் தான் வந்து வரைவு குழுவோட ஆலோசகர். எந்த திட்டத்தின்படி இந்திய அரசியல் நிர்ணய சபை உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமைச்சரவை தூதுக்குழு. அரசமைப்பு நிர்ணய சபையின் மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8க்கு ஏ 389. ஃபஸ்ட்டு ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். பொறுத்துக்கு கேட்டிருக்காங்க. சுதந்திர தினம் எல்லாத்துக்குமே தெரியும், ஆகஸ்ட் 15. அப்போ 3. இதில் 3ல் 2 இது இந்த ஏபியில் 3 3 இருக்குது. அப்போ இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். அப்போ குடியரசு தினம் ஜனவரி 26, குடியரசு தினம் 4. அப்போ ஆப்ஷன் பி தாங்க ஆன்சர் இதுக்கு. 1 பார்த்தீங்கன்னா அரசமைப்பு தினம் வந்து நவம்பர் 26. கல்வி உரிமை, அனைவருக்கும் கல்வி உரிமை வந்து ஏப்ரல் 1. இந்தியாவிற்கென ஒரு தனி அரசியலமைப்பு வேண்டும் என்ற கருத்தை முதல் முதலில் முன்வைத்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு வந்து அரசமைப்பு வேணுங்க அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல ஒரு கருத்தை வந்து முன்னாடி வைக்கிறாங்க. அந்த கருத்தை யார் முன்னாடி வைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா MN Rai. இவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறாரு. ஆகஸ்ட் சலுகை அறிவிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1940. அரசமைப்பு நிர்ணய சபையின் பெண் உறுப்பினர்கள் எண்ணிக்கை எத்தனை பேர்னு பார்த்தீங்கன்னா பெண் உறுப்பினர்கள் வந்து 15 பேர். அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவோட தலைவர் வந்து அம்பேத்கர். ராஜேந்திர பிரசாத் தெரியும், அவர் அரசியல் நிர்ணய சபையோட தலைவர். நேரு வந்து குறிக்கோள் தீர்மானம். மத்திய அதிகாரிகள் குழுவின் தலைவர், மத்திய அதிகாரங்கள் குழுவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. 14க்கு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு. வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்காளத்தோட முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15க்கு ஏ வாரன் ஹேஸ்டிங் பிரபு. கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் இந்த வங்காளத்தோட வாரன் ஹேஸ்டிங் பிரபு ஏன் வந்திருக்காங்கன்னா பிட் இந்தியா சட்டம் போட்டாங்க. அதில் வந்து கவர்னர் ஜெனரலுக்கு வந்து ஒரு போஸ்டிங் போடுறாங்க. அவங்கள வந்து வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் அப்படின்னு மாற்றுறாங்க. அதில் வரவர் தான் வாரன் ஹேஸ்டிங் பிரபு. கல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16க்கு ஏ 1773. இந்தியாவில் கல்வி வளர்ச்சிக்கு ஆண்டுக்கு 1,00,000 ரூபாய் ஒதுக்கிய சட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. கல்வி வளர்ச்சிக்காக ஆண்டுக்கு வந்து 1,00,000 ரூபாய் வந்து ஒதுக்கிய சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17க்கு பி பட்டய சட்டம் 1813. குடிமை பணியாளர்களை தேர்வு செய்ய சிறந்த போட்டித் தேர்வுகள் அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1853. முதல் சட்ட ஆணையத்தின் தலைவர், முதல் சட்ட ஆணையத்தின் தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெக்காலே பிரபு. கம்பெனியின் வியாபார நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வந்த சட்டம் எது? கம்பெனியில் வந்து வியாபார நடவடிக்கையிலிருந்து முடிவுக்கு கொண்டு வந்த சட்டம். அப்போ 20க்கு வந்து விடை பட்டய சட்டம் 1833. இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21க்கு பி வில்லியம் பெண்டிங் பிரபு. சாரிங்க, இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரல், இந்தியாவோட முதல் கவர்னர் ஜெனரல் யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. வங்காளத்தின் முதல் கவர்னர் ஜெனரல் வாரன் ஹேஸ்டிங்கு. அதே இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரல்னு பார்த்தீங்கன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு. இந்திய குடிமை பணிகள் கமிட்டி 1854இன் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ 22க்கு பி மெக்காலே பிரபு. உள்நாட்டு மக்களுக்கு இந்திய பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வழங்கிய சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 23க்கு பட்டய சட்டம் 1853.
இந்தியாவின் முதல் அரச பிரதிநிதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24க்கு ஏ கானிங் பிரபு. இந்தியாவில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியின் ஆட்சிக்கு முடிவு கொண்டு வந்த சட்டம் எது? இந்தியாவில் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து ஆட்சிக்கு முடிவுக்கு கொண்டு வந்த சட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. 25க்கு டி இந்திய அரசு சட்டம் 1858. சட்டத்தின்படியான ஆட்சி என்பது எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. 26க்கு ஏ பிரிட்டிஷ் அரசியலமைப்பிலிருந்து. அரசியலமைப்பு நிர்ணய சபையின் பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டி தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27வது கொஸ்டினுக்கு விடை வந்து பார்த்தீங்கன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். இந்திய அரசமைப்பு சட்டமானது பிற அமைப்பு சட்டங்களிலிருந்து சூறையாடி செய்யப்பட்டது என கூறியவர். இதை யார் இப்படி கூறியவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28க்கு சி டிஆர்பிஆர் அம்பேத்கர். 1861ஆம் ஆண்டு இந்திய கவுன்சில் சட்டம் 61 வந்து இந்திய கவுன்சில் சட்டம் பற்றி சரியான விடை கேட்குறாங்க. 29க்கு இது அனைத்துமே சரி. பம்பாய் மதராஸ் மாகாண சட்டமன்றங்களில் சட்டமேற்றி உரிமை பெறுப்பு அளிக்கிறது. இலாக்கா ஒதுக்கீடு முறையை பண்ணுறாங்க. அவசர சட்டம் பிறப்பிக்க வைஸ்ராய்களுக்கு அதிகாரம் அளித்தல். தனித்தொகுதி முறையின் தந்தை என்று அழைக்கப்படுவர். தனித்தொகுதி முறையோட தந்தை என அழைக்கப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா 30க்கு பி மிண்டோ பிரபு. வைஸ்ராயின் நிர்வாக குழுவில் சேர்த்து கொள்ளப்பட்ட முதல் இந்திய சட்ட உறுப்பினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31க்கு பி சத்யேந்திர பிரசாத் சின்ஹா. இவர் தான் முதல் இந்திய சட்ட உறுப்பினர் நிர்வாக குழுவில். முதன் முதலில் முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி வழங்கிய சட்டம் எது அப்படின்னு கேட்குறாங்க. இந்திய கவுன்சில் சட்டம் 1909. முதல் முதலில் வைஸ்ராயி நிர்வாக குழுவில் இந்தியரை சேர்த்து கொள்ள அனுமதித்த சட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33க்கு பி இந்திய கவுன்சில் சட்டம் 1909. 34 சைமன் குழு அமைக்கப்பட்ட ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1927. லண்டனின் வெளியுறவு உயர் ஆணையர் பதவியை உருவாக்கிய சட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. 35க்கு சி இந்திய அரசாங்க சட்டம் 1919. இந்திய அரசாங்க சட்டம் 1919 சீக்கியர்களுடன் தனி தொகுதிகள் யாருக்கு அளித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 36க்கு டி மேற்கண்ட அனைத்தும். இந்திய கிறிஸ்தவர்கள், ஆங்கிலேயர்கள், இது எல்லாமே ரைட்டுங்க. 37வது கொஸ்டின், இந்திய அரசாங்க சட்டம் 1919 பற்றி சரியான சரத்துக்களை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிதான். மாகாணங்கள் இரட்டை ஆட்சி முறையை அறிமுகப்படுத்தியது. மத்திய சட்டமன்ற கவுன்சில் இரு அவை முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இதில் 37 கொஸ்டின் பார்த்துருக்கோம். ஏற்கனவே 3 வீடியோ நம்ம அரசமைப்பில் போட்டிருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.